பிராட்டி அன்னபூரணி அம்பிகையோடு நயம்பிரான் திரு ஓதன வனேச பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர். இன்றைய நாள் குறிப்பு தேதி பதிமூணு விஸ்வாவசு ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஏகாதசி திதி. நேற்றுக்கு தசமி பார்த்தோம், இன்றைக்கி ஏகாதசி. தசமினா ஆமாம் பௌர்ணமிலேருந்து பத்தாவது நாள், இன்றைக்கி பதினொன்றாவது நாள் ஏகாதசி. தசனா பத்து, ஏக்கம்னா ஒன்று. ஸோ ஏக ப்ளஸ் தசி ஏகாதசி. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுங்க. தமிழில் சொல்கிறோம் இல்லையா, பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. பத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, பத்து அது ஒன்று சேர்த்தா பத்துன்னு சொல்கிறோம். அது சம்ஸ்கிருதத்தில் ஏக்கம்னா ஒன்று, தசனா பத்து. ஏக ப்ளஸ் தச ஏகாதசி. த்வி ப்ளஸ் தச துவாதசி. த்ரீ ப்ளஸ் தச திரையோதசி. சதுர் ப்ளஸ் தசி சதுர்தசி. சதுர் நாலு. பஞ்சமி கடைசியாக அமாவாசை பௌர்ணமி பதினஞ்சாவது நாள். ஸோ இன்னைக்கு விஸ்வாவசு ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை ஏகாதசி திதி. நட்சத்திரம் வந்து அனுஷம். நேற்றுக்கு விசாகம் பார்த்தோம், இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம். தட்சிணாயனம் கிருஷ்ணபக்ஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி. சரியா? இங்கேருந்து தூங்கக்கூடாது, கவனமாக முடிச்சுக்கணும். கவனமாக நின்று உட்காருங்க. நின்று கொஞ்சம் நின்று உட்காரு எல்லாரும். சொல்லுங்க இப்போ.
விஸ்வாவசு ஆண்டு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை
ஏகாதசி
அனுஷ நட்சத்திரம் தட்சிணாயனம் கிருஷ்ணபக்ஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி.
பதிமூன்றாம் தேதி இன்றைக்கி செவ் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நல்ல நேரம் பன்னெண்டு ஒன்றரை, ராகு காலம் மூணு நாலரை. நல்ல நேரம் பன்னெண்டு ஒன்றரை, ராகு காலம் மூணு நாலரை. அன்னன்னைக்கு ஞாபகம் வச்சுங்க போகிறோம். இது போக போக ஃபுல்லாக மனப்பாடம் ஆகிடும். இது வந்து இந்த ஒரு வாரத்துக்கு மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா அது மாறவே டிஃபால்ட் தான், மாறவே மாறாது. ஆயுசு முழுக்க அதே தான். திங்கள் டு ஞாயிறு என்ன நல்ல நேரம் ராகு நேரம்னு போட்டிருக்கோ அதே தான் கடைசி வரைக்கும் இருக்கும். சரிங்களா? இப்போது பால பாடத்தில் நேற்றுக்கு சிவாலயம் மட்டும் பார்த்துட்டு நேற்றுக்கு குரு பூஜை இந்த இருந்து யாரும் ஞாபகப்படுத்தவே இல்லை, நம்ம ஒன்றும் மறந்துட்டோம். இன்றைக்கி அதை பார்த்துருவோம். சரிங்களா? பால பாடத்தில் சிவாலயம் பார்த்துட்ருக்கோம். கடைசியாக பார்த்துட்டு அட்டை வீரட்டம் பார்த்தோம் நம்ம. அதை ஒரு தூரம் அதான் புதுசு, அதை பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு புது விஷயம் பார்த்துருவோம். அட்ட வீரட்ட ஸ்தலங்கள்.
அட்ட வீரட்ட ஸ்தலங்கள்.
திருவதிகை திரிபுர சம் திரிபுர சம்ஹாரம்.
திரிபுர சம்ஹாரம்.
அந்த விஷயம் தெரியும் இல்லையா? சாமி அட்டம்னா எட்டு, வீரட்டம்னா சிவபெருமான் வீரச்செயல் புரிந்த இடங்கள்னு அர்த்தம். மீண்டும் மீண்டும் சொல்கிறதுக்கு மனசில் பதியணும். அதுக்கு தான் ஒவ்வொரு கோயிலில் சுவாமி ஒவ்வொரு வீர செயல் புரிஞ்சிருப்பார். திரு அதிகையில் சுவாமி முப்புறத்தை எரித்தார், திரிபுர சம்ஹாரம். திரு கோவை வீரட்டத்தலத்தில் சுவாமி அந்தகாசுரன்ற அசுரனை சம்ஹாரம் செய்தார். இதெல்லாம் எதுக்காகனா சுவாமி ஏதோ வேண்டதை பொருட்டு தேவர்களையோ ரிஷிகளையோ முனிவர்களையோ இந்த அரக்கர்களாம் துன்புறுத்தியிருப்பாங்க ஏதோ ஒரு வகையில், அவர்களை காப்பாற்றும் பொருட்டு சிவபெருமான் அருள் புரிந்த இடங்கள் அப்படி வச்சுங்க. சரிங்களா?
திருக்கடவூரில் சுவாமி மார்க்கண்டேயருக்காக காலனை உதைத்தார். திரு வழுவூரில் சுவாமி யானை தோலை உரித்து போத்தினார். கஜமுகாசுரன் அசுரன், மிகப்பெரிய அசுரன், யானை முதல் இருப்பான். அந்த அசுரன் அழிக்கிறதுக்காக சுவாமி ஒன்று யானை தோலை உரித்து சாமி போத்தினார். அது முக்கியமான விஷயம் கேட்டிங்கன்னா, யானைக்கு தோலே கிடையாது. செயற்கரிய செய்ய செய்யக்கூடியவர் தான் பரம்பொருள். செய்ய முடியாத வேலையை செய்கிறவங்க தான் மிகப்பெரிய மனுஷங்க. சரிங்களா? சாமி அதான் நிறையா பண்ணுவார். பரம சொல்லி சொல்லிங்க உங்கள்கிட்ட, சர்க்கஸில் நீங்கள் பல மிருகங்களை பார்க்கலாம். சிங்கம், புலி, கரடி, ஒட்டகம் என்னென்ன இருக்கும். ஆனால் நிறைய பார்க்க முடியாது சர்க்கஸில். நிறைய ஏன்னா நிறைய வந்து பழக்கவே முடியாது. நிறைய மட்டும் நீங்கள் பழக்கவே முடியாது. என்ன சொன்னாலும் நிறைய கேட்காது, என்ன அடித்தாலும் கேட்காது. சாமி அந்த நரியை தான் பரியாக்குனார் மாணிக்கவாசகருக்காக. காட்டில் ஒன்று நிறைய சாமி குதிரையாக்குனார். மாணிக்கவாசகருக்கு தேவை குதிரை தான். சாமி நினச்சிருந்தா குதிரையை வர வச்சிருக்கலாம் இல்லையா? இல்லை வேற சிங்கத்தையோ புலியோ குதிரையாக மாற்றிருக்கலாம். மெனக்கெட்டு சுவாமி நரியத்தான் குதிரையாக மாத்துறாரு. அதான் பழக்க முடியாத விலங்கையும் பழக்கக்கூடியவர். யானைக்கு தான் தோல் கிடையாது. யானை தெரியுமா? யானைக்கு தோலே கிடையாது. டேரக்டாக சதை தான். மேலே பார்க்குறீங்களா கருப்பு லேயர் இருக்கு இல்லையா, சதை தான். அது அது அதுக்கு பேர் தோல் கிடையாது, சதை தான் அது பேர். அது கிழிச்சுன்னா சதை தான் தெரியும் உள்ளுக்குள்ளே. தோலே வராது, தோல் உரிக்க முடியாது யானைக்கு. யானைக்கு தோலே கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. சாமி அதைத்தான் உரிச்சு போர்வையாக போத்தினார். சாமி சட்டையாக போட்டுக்கிட்டார். கஞ்சுகம்னு பேர். கஞ்சுகம்னா சட்டைன்னு அர்த்தம். திரு செங்காட்டங்குடியில் எம்பெருமான் திரு சிறுத்தொண்டராயனா வீட்டுக்கு சுவாமி பைரவராக போகிறார். அப்படி பைரவராக போகிற போது சுவாமி இந்த யானை தோலை சட்டையாக போட்டு போகிறார். கஞ்சுகமாக சாமி போட்டுட்டு போகிறார். சரிங்களா? அம்பாள் அந்த கோயிலை வந்து ஒரு முகூர்த்தமே அப்படி தான் இருக்கும். பெரிய அந்த விக்கிரகமே அப்படி தான் இருக்கும். யானையை சாமி ரெண்டாக பொளந்து பின்பக்கம் நுழைஞ்சு வெள் முன்பக்கம் வெளில சாமி வருவார் யானைக்குள்ளே. சரிங்களா? அதான் கஜசம்ஹார மூர்த்தின்னு பேர் அந்த சுவாமிக்கு. ஸோ அப்படி யானை தோலை உரிச்சு அந்த அந்த யானையை ரெண்டாக பிளந்து ரத்த வெள்ளமாக ஓடிச்சு அப்படியே. அந்த தோலை சாமி எடுத்து மேலே போத்திக்கிட்டாரு சொல்லுவாங்க. சரிங்களா? யானைக்கு தோலே கிடையாது, ஆனால் தோல் உரிப்பார் சாமி வைப்பார். அதான் செயற்கரிய செய்ய செய்யக்கூடியவர். திரு குறுக்கையில் சாமி காமனை எரித்தது, காமனை சாமி எரித்தார். திரு பரியூரில் சாமி தக்கன் செய்த வேள்வியை தகர்த்தார். திரு கண்டியூரில் சுவாமி பிரம்மனோட சிரத்தை அறிந்தார். விற்குடியில் ஜலந்தராசுரன் அசுரன் அவனை சம்ஹாரம் பண்ணார் சுவாமி. எல்லாம் புரிஞ்சுங்க. இவை அனைத்துமே ஒடுக்குதல் என்று பெயர். ஜலந்தராசுரனை அழித்ததுன்னா கொல்றதில்லை, அழிக்கிறது இல்லை, ஒடுக்குதல்னு பேர். சர்வசம்ஹார காலத்தில் சுவாமி சர்வசம்ஹார காலம்னா இந்த ஈரேழு லோகமும் ஒடுங்கி சுவாமி ஒடுங்கி சுவாமிகிட்ட எதையுமே அழிக்கிறது கிடையாது. ராமர் ராவணனை கொன்றார். ராமர் ராவணனை கொன்றார். சுவாமி எல்லாத்தையுமே ஒடுக்கிறது சாமிக்கு வேலை, கொல்றது வேலை இல்லை, சாமிக்கு வேலை இல்லை. சரிங்களா? அவசியமும் இல்லை பரம்பொருளுக்கு. ஆக சொல்ல திருப்பி சொல்லுங்க. திருவதிகை திரிபுர சம்ஹாரம்,
திருவதிகை திரிபுர சம்ஹாரம்.
திரு கோவல் வீரட்டம் அந்தகாசுரனை அழித்தது.
திருக்கோவல் வீரட்டம் அந்தகாசுரனை அழித்தது.
திரு கடவூர் வீரட்டம் காலனை உதைத்தது.
திருக்கடவூர் வீரட்டம் காலனை உதைத்தது.
திரு வழுவூர் வீரட்டம் யானை தோலை உரித்தது.
வீரட்டம் யானை உரித்தது.
திரு குறுக்கை வீரட்டம் காமனை எரித்தது.
திருக்குறுக்கை வீரட்டம் ராமனை எரித்தது.
திரு பரியலூர் வீரட்டம் தக்கன் வேள்வி தகர்த்தது.
திருப்பரியலூர் வீரட்டம் தக்கன் வேள்வி தகர்த்தது.
திரு கண்டியூர் வீரட்டம் பிரம்மன் சிரம் அறிந்தது.
திருக்கண்டியூர் வீரட்டம் பிரம்மன் சிரம் அரிந்தது.
திரு விற்குடி வீரட்டம் ஜலந்தராசுரனை அழித்தது.
திருவிற்குடி வீரட்டம் ஜலந்தராசுரனை அழித்தது.
அப்புறம் கோயிலில் பஞ்சமூர்த்திகள் யார் யார்?
விநாயகர், சுப்பிரமணியர், சோமாஸ்கந்தர், அம்பாள், சண்டிகேஸ்வரர்.
அம்பாள், சண்டிகேஸ்வரர். அப்புறம் கோயிலில் வழிபாட்டு முறை சொன்னேன் இல்லையா? கோயிலில் வலமாக பிரகாரம் வலமாக வந்துட்டு எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியாக சாமிகிட்ட போகணும், அது வழிபாட்டு முறை. அப்புறம் பெண்கள் எப்படி வணங்க வேண்டும், ஆண்கள் எப்படி நமஸ்காரம் பண்ணணும், ஒரு விதிமுறை இருக்குது, அதை சொல்கிறேன் சரிங்களா? திருக்கோயிலில் ஆண்கள் எப்படி வழிபாடு செய்யணும்? எட்டு உறுப்புகள் தரையில் படும்படி வணங்க, அது பேர் அஷ்டாங்க நமஸ்காரம்னு பேர். அஷ்டம்னா எட்டு, அங்கம்னா உடம்பு. உடம்புல இருக்கக்கூடிய எட்டு பகுதிகள் தரையில் படும்படியாக ஆண்கள் வழிபாடு செய்ய வேண்டும், நமஸ்காரம் செய்ய வேண்டும் சரிங்களா? முதல்ல தலை, அதுக்கப்புறம் கை. தலை முதல்ல படுறது தலை, அதுக்கப்புறம் ரெண்டு கை சரிங்களா? இதுக்கு மேலே ரெண்டு கை படுது, தலை ரெண்டு கை, ரெண்டு கை தான் மொத்தம் மூணு. ரெண்டு செவி, ரெண்டு காதும் பூமியில் படணும். அதாவது திரும்பி படுப்பாங்க இல்லையா? முதல்ல இப்படி படுத்துட்டு அப்புறம் திரும்பி படுக்கணும். நமஸ்காரம் பண்ணி கை வச்சுட்டு இப்படி படுத்து இப்படி படுக்கணும். கை ரெண்டு, தலை ரெண்டு கை ரெண்டு செவி பூமியில் படணும். இரண்டு மோவான்னு சொல்லுவாங்க, இந்த தாடை பகுதி இல்லையா, மோ இந்த தாடை பகுதி இதுவும் படணும். இந்த கண்ணம் சொல்லுவாங்க, கண்ணம் தாடை பகுதி இதுவும் கீழே படணும், மோவாய். அப்புறம் இரண்டு புயங்கள் தோள்பட்டை, அதுதான் கையை வந்து இப்படி மடக்கிறது, மடக்க தோள்பட்டை கீழே படும். அப்போ தான் இப்படி வச்சா அடிப்பகுதி தான் படும், தோள் புஜம் வந்து தரையில் படணும் சரிங்களா? ஸோ ரெண்டு நாலு ஆறு எட்டு, ரெண்டு செவி, இரண்டு மோவாய், இரண்டு புஜம், மொத்தம் ஆறாச்சு. தலை ஒன்று, கை, தலை ஒன்று, கை ரெண்டு, மொத்தம் எட்டு உறுப்புகள். இது பேர் அஷ்டாங்க நமஸ்காரம்னு பேர். பெண்கள் இப்படி வணங்கக்கூடாது, வணங்குற முறையே கிடையாது. பெண்கள் பெண்களுக்கு பஞ்சாங்க நமஸ்காரம் தான். ஐந்து உறுப்புகள் தரையில் படும்படி வணங்க வேண்டும், பஞ்சாங்க நமஸ்காரம். அந்த அஞ்சு என்னென்னா தலை ரெண்டு கை சரியா? தலை கீழே வச்சிடுறீங்க, ரெண்டு கையும் கீழே வைக்கிறீங்க. அதான் நீங்கள் வந்து மண்டிட்டு தான் வணங்கணும், முட்டி போட்டு வணங்கணும் சரிங்களா? உங்களுடைய உடம்பு பகுதி, வயிற்று பகுதியோ மார்பகமோ தரையில் படக்கூடாது, பெண்களுக்கு படக்கூடாது. தலை, இரண்டு கை, இரண்டு முழங்கால், அவ்வளோதான் உங்களுக்கு உங்கள் கணக்கு, ரெண்டு முழங்கால். ஆனால் ஆண்களுக்கு பஞ்சாங்க நமஸ்காரமும் உண்டு, அஷ்டாங்கமும் உண்டு. ஆண்கள் ரெண்டுமே பண்ணலாம், ரெண்டுமே பண்ணணும்னு விதியே இருக்குது. பஞ்சாங்கம் பண்ணணும், அஷ்டாங்கம் ரெண்டுமே பண்ண ஆண்களும் பண்ணலாம். பெண்களுக்கு பஞ்சாங்கம் மட்டும்தான், தலை, இரண்டு கை, இரண்டு முழங்கால், ஞாபகம் வச்சுங்க. இதை பெண்கள் ஆளு வழிபாடுற முறை. அப்புறம் நமஸ்காரம் எங்கே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் பொதுவான விதிமுறை கொடிமரம் துவஜஸ்தம்பம், அங்கே தான் நமஸ்காரம் பண்ணணும் கோயிலில். இது ஒரு விதிமுறை, வேறு எங்கேயும் பண்ணுற வழக்கம் இல்லை. ஏன்னா கோயிலில் எங்கே வந்தாலும் சாமி இருப்பாங்க, எந்த திசையும் சாமி இருப்பாங்க. நவகிரகங்கள் இருக்கும், தட்சிணாமூர்த்தி இருப்பார், துர்கை, சண்டிகேஸ்வரர் எல்லா தேசத்தையும் சாமி இருப்பாங்க. ஆக நீங்கள் அவங்க நேரம் கால் நீட்டுற மாதிரி இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, கொடிமரத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா சர்வ சகல தேவதைகளும் அங்கே இருப்பாங்க. சுவாமி நீங்கள் எங்கெல்லாம் வழிபாடு செய்ய விட்டுட்டீங்களோ அந்த மூர்த்தம் எல்லாம் அங்கே இருக்கும். ஸோ அங்கே பண்ணிங்கன்னா காமனாக பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்து ஒரே ஏக ஏகாந்தமாக பண்ணுற மாதிரி இருக்கும். நமஸ்காரம் பண்ணுறது அர்த்தம். கொடிமரத்துக்கு முன்னாடி என்ன இருக்குது? பின்பக்கம் பலிபீடம். அடுத்து பலிபீடம். பலிபீடம்னா என்ன தெரியுமா? அங்கே என்ன பண்ணுறோம் தெரியுமா? பலிபீடம்னா என்ன? எதுக்காக கோயில் இருக்குது? கேள்வி பலிபீடம் தெரியும் இல்லையா? பலிபீடம் சின்னதாக கல்ம ரவுண்டாக இருக்கும் இல்லையா? பார்த்துருக்கீங்க இல்லையா? அது பேர் பலிபீடம்னு பேர். அது பேர் பலிபீடம்னா அதில் பலி கொடுக்குறது இல்லை, ஆடையோ மாடையோ பலி கொடுக்கறது இல்லை. ஆலயத்திற்குள்ளே நுழைவதற்கு முன்னாக அந்த ஆன்மாவாகப்பட்டது, அந்த மனிதன், அந்த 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 பெண் என்னுடைய ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்களை இங்கே பலியிட்டு நான் நானாக வரவில்லை, உங்களுடைய அடிமையாக வருகின்றேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அங்கே பலி கொடுத்துட்டு சிவபெருமானுக்கு அடிமையாக உள்ளே போகிறதா அர்த்தம். அதான் அர்த்தம். அந்த இடத்துல பலிபீடம்னா நாம் நம்முடைய ஆணவம் கண்மம் மாய்ங்கிற மும்மலங்கள் அங்கே பலியிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அதுக்காக வச்சுக்கிறது பலியிட்டு வச்சுக்கோ. அது பேர் பத்ரலிங்கம் சொல்லுங்க.
பத்ரலிங்கம்.
அதுக்கு இன்னொரு பேர் உண்டு, பத்ரலிங்கம்னு பேர். அதுவும் சிவலிங்கம் தான். அதே மாதிரி அங்கே தான் வந்து நம்ம பொதுவாக அந்த பலி போட சொல்லுவோம், சாமிக்கு போடுறோம் இல்லையா? அது என்ன அர்த்தம்னா எல்லா சாமி இது பண்ணிடுறோம். ஏதாவது ஒரு மூர்த்தங்களுக்கோ ஒரு தேவதைக்கு விட்டு போகாமல் போயிருக்கும், சரிங்களா? எங்கேயாவது இருப்பாங்க சத்துல ஒரு சின்ன சிலையாக இருக்கும், சின்ன சிற்பமாக இருக்கும், புடை சிற்பமாக இருக்கும், எங்கேயாவது மூர்த்தங்கள் இருக்கும். அது எல்லாத்துக்கும் சேர்த்து பலிபீடத்தில் சகல தேவதாபியாம் நிவேதனம் சமர்ப்பயாமின்னா அவங்க சாப்பாடு போய் சேர்ந்துடும். சாமிக்கு நிவேதனம் பண்ணிடுறோம், அம்பாள் நிவேதனம் பண்ணிடுறோம். ஏதாவது சாமிக்கு எங்கேயாவது விட்டு போயிருந்தா கூட அதெல்லாம் சேர்த்து ஒட்டு மொத்தமாக அங்கே, அதாவது பலி தான் கடைசி ஒரு பூஜையோட நிறைவு பகுதி அங்கே தான் முடியும். பூஜை பண்ணுறோம் இல்லையா? கால காலசந்தி பூஜை, உச்சிகாலம் பண்ணுறோம் இல்லையா? அந்தந்த பூஜைகள் நிறைவு பெறுறது அங்கே தான். பலி போ போட்டாச்சுன்னா பூஜை முடிஞ்சு போனதான் அர்த்தம். அந்த பலி போடுற வரைக்கும் பிரசாதம் வரக்கூடாது, யாரும் தரக்கூடாது. பிரசாதத்தை யாரும் கொடுக்கக்கூடாது பலி போடுற வரைக்கும், சரிங்களா? அதாவது தனித்தனியாக வச்சுக்கிறதுங்க வேறு, அந்தந்த கோயில் சௌகரியத்தை பொறுத்து சாமிக்கு தனியாக அம்பாள் தனியாக இதை அப்படி பண்ணியாச்சுன்னாக்கா அந்த பலியை போடுற முன்னாடி பிரசாதம் சாப்பிடலாம் நம்ம. ஆனால் பொதுவாக விதிமுறை பலி போட்டால் தான் பிரசாதம் நம்ம எடுக்கலாம் நம்ம. ஸோ அந்த பலி தான் நிறைவு பகுதி. ஒரு பூஜை நிறைவாகிறது அப்போ தான் நிறைவாகும், சரிங்களா? அப்புறம் கோயிலில் பூஜை காலங்கள் பற்றி பார்க்கணும்னு சொல்லியிருந்தோம். சிவாலயங்கள் எட்டு உறுப்புகள் திருக்கோயில் பங்கு. ஒரு கோயிலில் பூஜை பண்ணுறாங்க இல்லையா? சராசரியாக நார்மலாக ஒரு கோயிலில் ஆறு கால பூஜை. அது என்னென்ன காலம்னு சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்க. ஆறு காலம் உண்டு. காலையில், மத்தியானம், சாயந்தரம் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு ஒரு பேர் உண்டு. முதல்ல பண்ணுறதுக்கு பேர் உஷத்காலம் சொல்லுங்கள்.
காலம்.
ஊஷ இத்து உஷத்காலம். தமிழில் திருவனந்தல் சொல்லுங்க.
திருவனந்தல்.
நம்ம திருப்படி சொல்கிறோம். திருப்படிச்சிங்கிறது பாடுற பதிகத்தோட பேர், சாமி எழுப்புறதா அர்த்தம், சரிங்களா? அந்த காலத்துக்கு பேர் உஷத்காலம்னு பேர். ரெண்டா அதுக்கு அடுத்து பண்ணுறது காலசந்தி.
காலசந்தி.
உஷத்காலங்கிறது அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்கு பண்ணி ஆகணும், இதான் விதிமுறை. காலசந்தி என்பது சராசரியாக ஏழு மணி ஏழுக்கெல்லாம் முடிச்சிடணும் காலசந்திங்கிறது. அடுத்து உச்சிக்காலம்.
உச்சிக்காலம்.
உச்சிக்காலம் சரிங்களா? பதினொன்றரை பன்னெண்டுக்குள்ளே முடியணும் உச்சிக்காலம். அடுத்தது சாரக்ஷை,
சாயரக்ஷை.
சாயந்தரம் பண்ணுறது சாரக்ஷை, சாரக்ஷை பூஜை. அடுத்தது ராக்காலம்.
ராக்காலம்.
ராக்காலங்கிறது அர்த்தஜாமம் முறை பண்ணுறது. சாயரக்ஷைக்கும் அர்த்தஜாமத்துக்கும் நடுவில் பண்ணுற பூஜை பேர் ராக்காலம். பொதுவாக ரெண்டாம் காலம்பாங்க பொதுவாக. அதே மாதிரி காலையில் காலசந்தி இருக்கு இல்லையா, காலசந்திக்கும் உச்சிக்காலமும் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையில ஒரு பூஜை உண்டு. அதுக்கு பேர் ரெண்டாம் காலம்னு பேர். அது பேர் என்ன? ரெண்டாம் காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சொல்கிறது மாதிரி ராக்காலம்னு பேர், சரிங்களா? ஆக உஷத்காலம்,
உஷத்காலம், காலசந்தி, உச்சிக்காலம், சாயரட்சை,
காலசந்தி, உச்சிக்காலம், சாரக்ஷை, ராக்காலம், அர்த்தஜாமம். இது ஆறு வகையான கால பூஜைகள் ஒரு கோயிலில் நியமமாக செய்யக்கூடிய எல்லா கோயிலும் செய்யணும். இப்போ வசதி பொறுத்தா எல்லா கோயிலும் செஞ்சுட்டு இருக்காங்க பூஜை. இப்போ பொதுவான விதிமுறை ஆகப்படி ஒரு கோயில் சொன்னால் இந்த இத்தனை கால பூஜை பண்ணி ஆகணும் கோயிலில். நம்ம மேற்கொண்டு நிறையா கோயிலில் பார்க்க வேண்டியிருக்கு. இது பார்த்தோம்னா துறை என்று முடியக்கூடிய கோயில், காடு என்று முடியக்கூடிய கோயில், அப்புறம் பள்ளி பார்த்தோமா, பள்ளி பார்த்துட்டோம், திருச்சிராப்பள்ளியில் பார்த்தோம் இல்லையா. அப்புறம் ஐம்பெரும் புலியூர் பார்த்தோம், பெரும்பற்ற புலியூர், பெரும்புலியூர், ஓமாம்புலியூர், பாதிரி புலியூர், எருக்கத்தம்புலியூர்னு பார்த்தோம். ம் ம் கிளம்பு, கேமரா போயிட்டு போய் பண்ணி பண்ணிப்போம். எம்பெருமான் திரு மானக்கஞ்சாற புராணம். எம்பெருமான் திரு மானக்கஞ்சார பெருமான் சேவடிகள் போற்றி. நாயனார் அவதாரம் பண்ண ஊர் வந்து கஞ்சாரூர். அந்த ஊர் அந்த ஊர் பேர் கஞ்சாரூர்னு பேர். அந்த ஊர் பேர் சரிங்களா? அதனால அவருக்கு மானக்கஞ்சாரன்னு பேர், சரிங்களா?